இப்படி அநியாயத்துக்கு ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கூட ODI சீரீஸ்ல போய் தோத்து புட்டாங்களேப்பா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்க்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல இருந்தே மலமலன்னு விக்கெட் போக ஆரம்பிச்சிருச்சுங்க. பத்தும் நிசங்காவும் பெர்னாண்டோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா டஸ்கின் அகமது வந்து அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, இவங்க போனா என்னப்பா, பின்னாடி குசால் மெண்டிஸ், சமரவிக்ரமா இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்களே, இவங்கெல்லாம் அதிரடியா விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். அவங்களும் ஒரு நம்பிக்கையான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லைங்க. வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி விக்கெட் மலமலன்னு போறதை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான், ஸ்ரீலங்கா வந்து இன்னைக்கு கம்மியான ஸ்கோரை தான் எடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த ஒரு நிலைமையை மாத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜனித் லியாங்கேவும் அசலங்காவும் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஸ்ரீலங்கா ஒரு நல்ல ஸ்கோரை எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்படி இருக்கும்போதே அசலங்கா வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அசலங்கா அவுட் ஆனா என்ன, பின்னாடி வர பிளேயர்ஸ் வந்து விளையாடுவாங்க, ஹசரங்கா, வெள்ளலகே இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லைங்க. வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா ஜனித் லியாங்கே மட்டும் நான் கடைசி வரைக்கும் நின்று செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இவரோட ஆட்டத்தினால மட்டும்தான் இன்னைக்கு ஸ்ரீலங்கா 50 ஓவர் முடிவுல 235 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒன்றும் அவ்வளோ ஈஸியா சேஸ் பண்ற ஸ்கோர்லாம் வந்து இல்ல, ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. லாயிரு குமாரா இருந்துகிட்டு வந்தவனே மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா 3 விக்கெட்டை மடமடமன்னு சொல்லிட்டு எடுத்தாரு. வந்தவனே அண்ணாமலை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ஷாண்டோவை தூக்குனாரு. அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஹிரிடாய் வந்து அவுட் பண்ணாரு. இந்த மாதிரி விக்கெட் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது நம்பிக்கை வந்து வந்துச்சு. இதே மாதிரி ஸ்ரீலங்கா அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மேட்சை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஸ்டார்டிங்ல வந்த டன்சிட் ஹாசன் வந்து மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. அப்பதான் இவரை தூக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப அழகா ஹசரங்கா இருந்துகிட்டு இவரை வந்து தூக்கிட்டாரு. சரி, இவரை அவுட் பண்ணிட்டாங்களே, இனி அடுத்தடுத்து ஸ்ரீலங்கா வந்து விக்கெட் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க மெய்தி ஹாசனும் முசுபிகர் ரஹீமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க விளையாடுறத பார்க்கும்போது இவங்களே மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. அப்ப ஹசரங்கா வந்து மெய்தியை வந்து தூக்குனாரு. சோ அவர் மெய்தியை தூக்குனவுடனே கொஞ்சம் நம்பிக்கை என்ன வந்து வந்துச்சுன்னா, 6 விக்கெட் போயிருச்சு, இன்னும் 4 விக்கெட் ஸ்ரீலங்கா அடுத்தடுத்து எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க ஸ்ரீலங்காக்கு ஏமனா ரிசார்ட் ஹுசைன் வந்துட்டாரு. வந்த மனுஷன் 18 பால்ல 6 4ன்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி 48 ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. இதனால வந்து பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா 41வது ஓவர்ல ரொம்ப அழகா இந்த மேட்சை 4 விக்கெட் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசைட் ஹோசன் வந்து கடைசியில வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் ஓடிஐ சும்மா T20 மாதிரி விளையாண்டு பட்டைய கிளப்பி வேகமாவே மேட்சை வந்து முடிச்சு விட்டுட்டாரு. இதனால பங்களாதேஷ் வந்து இந்த ஒரு சீரீஸை 2-1 அப்படின்ற அடிப்படையில வந்து ஜெயிச்சுட்டாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த T20 சீரீஸை பொறுத்த வரைக்கும் அதுல ஸ்ரீலங்கா வந்து T20ல நாங்க தான் கிங் அப்படின்ற மாதிரி அதுல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப ODI சீரீஸை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் வந்து ODIல என்னைக்குமே நாங்க தான் கிங் அப்படின்றத ப்ரூவ் பண்ற மாதிரி இவங்க வந்து ODI சீரீஸ்ல வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து பேலன்ஸ் வந்து இருக்கு. அதுல வந்து யார் வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.